நாங்கள் பதிவிடும் வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
முன்னாடி விடுங்க, யாரும் சுத்தி நிக்க வேணாம்.
இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர்கள் கருத்தப்பா சித்திக்கின்ற கருத்தப்பாவும் சம்சீர் மற்றும் நீர்நிலை குழு பாதுகாப்பு குழுவை சேர்ந்த நண்பர்களும் ஏற்பாடு செய்திருந்த இந்த போராட்டம் ஒரு வெற்றிகரமான வரலாற்று சிறப்புமிக்க போராட்டமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் உங்கள் உணர்வுகளை மதித்து உங்களுடைய தேவைகளை அறிந்து உங்களுக்காக போராட களமிறங்கிய நண்பர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, நம்முடைய கோரிக்கையை ஏற்று அதிகாரிகளுக்கு வருகை தந்து கோரிக்கை மனுவாக கேட்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கை மனுவினை நான் தற்போது படிக்கிறேன். அதற்கு பிறகு அடுத்த கட்ட நிலை என்பதை என்ன என்பதை அவர்களோடு கலந்து பேசி நாம் அடுத்த நிலைக்கு செல்லலாம் என்ற கருத்தை மூலத்தை தெரிவித்து தற்போது கோரிக்கை மனுவை படித்து கேட்கிறேன். அனுப்புதல் முத்துப்பேட்டை நகர அனைத்து இயக்க ஜமாத் மற்றும் சர்வ கட்சியினர் பொதுமக்கள் நீர்நிலை பாதுகாப்பு குழு. அழைதல் உயர்ந்த வட்டாட்சியர் அவர்கள், முகாம் முத்துப்பேட்டை. அன்புடைய வணக்கம். கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட பேரிடர் இழப்பான கஜா புயலால் அதிகமாக பாதிக்கப்பட்ட முத்துப்பேட்டை நகரில் 1 முதல் 18 வரையிலான அனைத்து வார்டுகளுக்கும் அரசு நிவாரணத் தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களை பாரபட்சமின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்குமாறு வேண்டுதல். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள அனைத்து ஜமாத், சர்வ கட்சி மற்றும் பொதுமக்கள் நீர்நிலை பாதுகாப்பு குழு. போதுதானே? இதை நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம மூணு பேரும் சித்திக்கும் இந்த மனுவை சித்திக்கும் சம்சிக்கும் வட்டாட்சியர் கொடுப்பாங்க. அவங்க என்ன பதில் சொல்றாங்களோ அதுக்கு மாதிரி நம்ம அடுத்து என்ன பண்ணுங்க கலந்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு தெரியல, அப்புறமா தான் எனக்கு தெரியும். இந்த நியூஸ். பொருள் வேலை செய்யுது, வேற ஒண்ணு இதே வந்து சும்மா வந்து நிக்கிறது.
ஹலோ, கொஞ்சம் சகோதரர்கள் கொஞ்சம் ஓரமா வாங்க. மறுபடியும் நம்ம இங்க வந்துடலாம், அப்படியே இந்த நிழலுக்கு வந்துடலாம் எல்லாருமே. அவங்க வண்டி போகட்டும், ரொம்ப நேரம் அவங்க நம்ம காக்க வச்சாச்சு. நம்மளுக்காக அவங்களும் ஒத்துழைச்சிருக்காங்க மற்ற மக்களுமே.
பொதுவாக சொல்கிறேன், எல்லாரும் இந்த மாதிரி டயத்தில் பொதுவாக சொல்கிறேன், எல்லாரும் நல்ல இருக்கிறாங்க.
பரிமாறி.